விழிக்கும் மொழிக்கும் விலங்கு துணை, அவன் வேலும் மயிலும் நாளும் துணை. விழிக்கும் மொழிக்கும் விலங்கு துணை, அவன் வேலும் மயிலும் நாளும் துணை. களிக்கும் நெஞ்சில் காட்சி துணை, களிக்கும் நெஞ்சில் காட்சி துணை, கந்தன் கருணை என்றும் வாழ்வின் துணை. களிக்கும் நெஞ்சில் காட்சி துணை, கந்தன் கருணை என்றும் வாழ்வின் துணை. செல்வமுத்து குமரனவன் தமிழ் தெய்வமாகிய முருகனவன், உள்ளம் கவர்ந்த கள்வனவன் என் உயிரில் கலந்த கந்தன் குகன். செல்வம் முத்து குமரனவன் தமிழ் தெய்வமாகிய முருகனவன், செல்வமுத்து குமரனவன் தமிழ்.